TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் தற்சமயம் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட போகிறாங்க. என்ன அந்த அறிவிப்பு, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ அமைச்சரவை கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்குது. அமைச்சரவை கூட்டத்தில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு உண்டான பணி நியமனத்தை தொடரலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் வச்சுட்ருக்காங்க. ஸோ அமைச்சரவையுடைய இறுதி கட்ட சந்திப்பு, ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே முதற்கட்ட சந்திப்பு, இரண்டாம் கட்ட சந்திப்பு அப்படின்னு போயிட்டே இருந்தாங்க. ஸோ அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் ஒரு முக்கியமான முடிவெடுக்கும் சூழ்நிலையில் இருக்கார். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அந்த பணி வளங்களை உடனடியாக வழங்கலாம் அப்படின்றது கோர்ட்டுடைய தீர்ப்பு. நானூறு பேருக்கு பணி வழங்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு கோர்ட்டுடைய இறுதி தீர்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இந்த இறுதி தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்று இல்லைன்னா நாளை வெளியாகும். இந்த ஜனவரி இறுதிக்குள்ளார, ஜனவரி இருபத்தி ஆறுக்குள்ளார TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு உண்டான ஒரு இறுதி தீர்ப்பை வெளியிடும் நாளாக நம்ம கருதப்படலாங்க. ஸோ அந்த இறுதி தீர்ப்புடைய அடிப்படையில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்குமே பணி நியமனங்களை தொடருவாங்க. ஸோ முதற்கட்டமாக அவர்களுக்கு சீனியாரிட்டியை பேஸ் பண்ணி பணி நியமனங்கள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கல்வித் தகுதியை பேஸ் பண்ணி பணி நியமனங்கள் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆண்டிலிருந்து கணக்கிடப்படுங்க. ஸோ வாழ்நாள் முழுவதும் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற சர்டிஃபிகேட்டை நீங்கள் வச்சுக்கணும். TET தேர்வில் தேர்ச்சி மதிப்பெண்களை மாற்றம் இருக்கிறதா நம்ம தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ TET தேர்வில் தேர்ச்சின்றது பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் இரண்டு, இதில் எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் நீங்கள் தேர்ச்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் மார்க் அப்படின்னு சொல்கிறப்ப எண்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஐந்தாக குறைக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே வந்திருக்கு. தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் அரசு பள்ளிகளுடைய தரம் உயர்த்தப்பட்டு வருகிறது. இதனால் அடுத்து அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற விரும்பினால் நம்ம சேனலில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியம். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.